இன்றைய இறைவார்த்தை.
மனக்கவலை மனிதரின் இதயத்தை வாட்டும், இன்சொல் அவர்களை மகிழ்விக்கும். நீதிமொழிகள் புத்தகம் பனிரெண்டாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது இறை திருவசனம்.
மன்றாடுவோம்.
ஜெபம். அன்பு இறைவா, மனக்கவலை என்னை வாட்டிக்கொண்டே இருக்கின்ற தருணத்தில் இன்சொல்களால் உம் வார்த்தை மட்டுமே என்னை வாழ்வித்துக் கொண்டிருக்கிறது. அந்த வார்த்தை ஒளி தருகின்ற வார்த்தை, இறை வார்த்தை என்னுள் மலர மலர என்னுடைய வார்த்தைகளும் இன்பம் தருகின்றதாக, மகிழ்ச்சியூட்டுகின்றதாக, இன்சொல் நிறைந்ததாக மாறுகிறது. உம்முடைய வார்த்தை என்னுள் மலர எனக்கு அருள் தாரும். எங்கள் ஆலயமும் எங்களுக்கு இன்சொல் தருகின்ற நற்செய்தியின் விழுமியங்களை கற்றுக் கொடுக்கின்ற ஆலயமாக நீர் அமைத்து தந்திருக்கிறீர். நன்றி செலுத்துகின்றோம். தொடர்ந்து இவ்வாலயத்தை சந்திக்கின்ற ஒவ்வொருவரின் இதயத்தையும் நீர் மகிழ்விப்பீராக, ஆசிர்வதிப்பீராக. ஆமென்.